சித்து சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னிங்கன்னா, சீந்தில் இலை குடிநீர் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. இது சீந்தில் இலை, இது பச்சையாக எடுத்திருக்கோம். ஒரு மூணு இலை எடுத்திருக்கேன். இது வந்து சுக்கு மிளகு, இது வந்து திப்பிலி. திப்பிலி இப்படி இருக்கும். அதை தூள் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு தூள் பண்ணிக்கிட்டேன். இரநூறு மில்லி தண்ணியில் மூணுத்தையும் கலந்து இப்போது கஷாயமாக போட்டு கஷாயம் இங்கே வச்சுருக்கேன். இதுதான் சீந்தில் இலை குடிநீர். இது வந்து சாப்பிட்டோம்னா, குடித்தோம்னா, காலையில் ஒரு வேளை வெறும் வயிற்றில் குடித்தோம்னா நல்லா பசியை தூண்டும். அகோரமாக பசி எடுக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா பசியை தூண்டி ஜீரண சக்தி மண்டலத்தை சீர்படுத்தும். இது எல்லோரும் செஞ்சு பயனடைங்க. டெய்லி குடிக்க முடியலன்னா கூட வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை குடித்து உங்களோட ஆரோக்கியத்தை உங்கள் கையில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் செய்முறை. நன்றி, வணக்கம். சாந்தி, Nandi Herbals, பெங்களூர்.